தமிழகத்தில் போதை கலாச்சாரம் அதிகரித்து உள்ளது, சட்டம் ஒழுங்கு கேள்விக்குறியாக உள்ளது என்றும் இதுதான் விடியல் ஆட்சியா என மக்கள் கேட்பதாகவும் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து அரசு துறைகளிலும் குளறுபடிகள் உள்ளது, இது கண்டிக்கத்தக்கது என தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் தெரிவித்தார். திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் டில்லி அவர்களது இல்ல திருமண விழா செங்குன்றம் வடகரையில் நடைபெற்றது. இதில் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் கலந்து கொண்டு நிவேதிதா தினேஷ் மணமக்களை வாழ்த்தினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய பிரேமலதா விஜயகாந்த், செயற்குழு பொதுக்குழு கூட்டம் நடத்தி அனைத்து மாவட்ட முக்கிய நிர்வாகிகளிடம் பேசி கட்சியில் உரிய பதவி விஜய பிரபாகரனுக்கு வழங்கப்படும் என்றும், தமிழகம் முழுவதும் படுகொலைகள், கொலை, கொள்ளை, பலாத்காரம் என சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து தமிழகம் கேள்விக்குறியாக உள்ளது. பள்ளிகளில் போதை கலாச்சாரம் அதிகரித்து உள்ளது, அதை கண்டுகொள்ளாத ஆட்சி நடைபெறுகிறது என்றும், மழை வெள்ளத்தை எதிர்கொள்ள தொலைநோக்கு திட்டம் இல்லை, தமிழகத்தில் அனைத்து சாலைகளும் மோசமான நிலையில் உள்ளது, போதை கலாச்சாரம் அதிகரித்து உள்ளது, சட்டம் ஒழுங்கு கேள்விக்குறியாக உள்ளது என்றும் இதுதான் விடியல் ஆட்சியா என மக்கள் கேட்பதாகும். தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து அரசு துறைகளிலும் குளறுபடிகள் உள்ளது, இது கண்டிக்கத்தக்கது. துணை முதல்வருக்கு யாரோ எழுதி கொடுப்பதை பார்த்து படிப்பதில் குளறுபடி தடுமாற்றம் உள்ளது என்றும், தேர்தலுக்காக வாக்குறுதி அளித்துவிட்டு வெற்றி பெற்று ஆட்சிக்கு வந்ததும் எந்த வாக்குறுதியும் நிறைவேற்றவில்லை, வேலைவாய்ப்பு இல்லை, சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டு உள்ளது என்று அவர் தெரிவித்தார். இதில் LK Sudhish, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பார்த்தசாரதி, நல்லதம்பி உள்ளிட்ட மாவட்ட ஒன்றிய நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். உடனுக்கு உடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Tamil Nadu 24 News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். லைக், ஷேர் பண்ணுங்க. நன்றி.
அண்ணன் எல்கேஎஸ், மக்கள் தலைவி அண்ணியார், கழக பொதுச் செயலாளர் அண்ணியார், எங்கள் அண்ணியார், மக்கள் தலைவி அண்ணியார், பொதுச் செயலாளர் அண்ணியார்.
இரும்பு பெண்மணி அந்நியார், மக்கள் தலைவி அந்நியார், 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 அண்ணன் எல்கேஎஸ், கழக பொதுச் செயலாளர் அந்நியார், மக்கள் தலைவி அந்நியார், மக்கள் தலைவி அந்நியார்.
வா தினேஷ், அப்படி போ. வா ராஜேந்திர, அப்படி வாங்க. ஃபர்ஸ்ட் உங்க ஃபேமிலி எடுத்துட்டு வாங்க. வாங்க கொஞ்சம் வாங்க. இல்லை இல்லை, எடுப்பா, நீ எடுப்பா, நீ எடுப்பா. டில்லி டில்லி டில்லி, மாலெல்லாம் அப்புறம் போடுறேன். ஃபர்ஸ்ட் உங்க ஃபேமிலி நிக்க வச்சுட்டு, உங்க ஃபேமிலி நிக்க வை. தள்ளுப்பா, கொஞ்சம் தள்ளுப்பா, போச்சு. ஏய் ஏய், மாலெல்லாம் அப்புறமா போடுப்பா, அவசரம் தள்ளுப்பா, சொல்லுப்பா, முடிச்சிருப்பா. வா அப்படியா. ஏன் சார் போகணும் சார், சொல்றேன் கேளுங்க. கேளுங்க சார், கொஞ்சம் போங்க. இருமா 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 இருமா. முதல்ல அவங்க ஃபேமிலி போட்டோம்ல எடுத்து முடிக்கட்டும், கொஞ்சம் அவசரப்படாதீங்க. எல்லாரும் பண்ணலாம், இருங்க. வா, தள்ளி வாப்பா, தள்ளி வாங்க, வாங்க, சொல்லு வாங்க. வா, இல்ல நீ போடு. எடுப்பா எடுப்பா. எல்லாம் இங்க பாருங்கம்மா, எல்லாம் இங்க பாருங்க. கொஞ்சம் போட்டோ சில்ல எடுத்து பாருங்க. இருங்க, கொஞ்ச நேரம் இருங்க, பொறுமையா நான் கம்முருங்க. நான் பாருங்க, எல்லாருக்கும் எடுத்து தரலாம். கம்முருங்க. இந்த வீட்டு நிகழ்ச்சி மூடிட்டு முதல்ல.
போதும் பசங்க.
இருப்பா இருப்பா, கொஞ்சம் இருப்பா, கொஞ்சம் இருப்பா. இருந்தாலும்
என் செருப்பை பத்திரமா பாத்துக்கணும். டேய் சாம்சங்,
நீ திரும்புடா, டேய் இல்லை, நீ திரும்புடா.
செருப்பை நல்லா பத்திரமா பாத்துக்கணும்.
அதெல்லாம் ஒண்ணும் வேணாம், பொறுமையா வைமா. ஏய் வந்துருங்க எல்லாம், இப்ப அங்க நிக்காதீங்க. தயவுசெய்து பின்னாடி யாரும் நிக்காதீங்க, வந்துருங்க.
எப்படி இதுதான்
வாங்க வாங்க, அவங்க குடும்ப போட நீங்க போட்டு நில்றா. கொஞ்சம் இரு, கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் இரு. நான் போட்டு நான் அண்ணிட்டு கொடுக்குறேன், அவங்ககிட்ட போடு. போட மாலை வாங்கி போடு. இரு, மாலை வாங்கி போடுன்ற. நீ போறியா மாலை அவங்க போட போறாங்களா? ஒன்றும் சரி சார்ப்பா. ஆ இருப்பா, இருங்க இருங்க இருங்க, கொஞ்சம் இருங்க.
போடு போடு போடுங்க போடுங்க. கொஞ்ச நேரம் டேய் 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 டக்கு டக்குன்னு போடுறா. டேய் சாக போடு. நில்லுப்பா நில்லு, போடுற பாரா. பொறுமையா அடி, ஒன்றும் அவசரம். ஆ வா, மாலை எடுத்து போடு. பா போட்டாச்சுப்பா, இருப்பா. ரோஸ் மாலை கொடுங்க. அம்மா கொஞ்சம் நீங்க அப்படியே போடுங்கப்பா. அம்மா நீங்க கொஞ்சம் அப்படியே போடுங்கம்மா. கட்சிக்காரர் வந்துட்டோம். அப்படியே கொஞ்சம் போங்கம்மா.
நான் பாஸ்டர் தான் கொஞ்சம் ஓரமா வேணா.
ஏய் ஏய்
நாரு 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 நாரு. போதும் போதும், தூக்கிடுங்க.
நீ ஹைட்டா தானே நின்றா.
அப்பா கொஞ்சம் தள்ளு அப்படியே. இப்போ தள்ளுங்க. இப்போ மாவட்ட செயலர் மாநில நிர்வாகிகள் வாங்க. மாவட்ட செயலர் மாநில நிர்வாகிகள் வாங்க. இப்போ தள்ளுங்க சார், இப்போ தள்ளுங்க எடுக்க சொல்றேன். இப்போ மாவட்ட செயலர் மாநில நிர்வாகிகள் வாங்க. போங்க டக்கு டக்குன்னு. பா சரி துளஸ் போங்க. அப்பா தள்ளு தள்ளுப்பா. அப்பா நீ தள்ளுப்பா, நான் கூப்பிட தெரியல உனக்கு. மாவட்ட செயலர் வாங்க. தள்ளு கொஞ்சம் தள்ளுங்க. எல்லாரும் எடுத்து. ஏ கணேசா என்னடா மாவட்ட செயலர் விடுயா. வா பிரபா, வா பிரபா, வா ஐயா. சரவண அப்படியா நீ போடு.
இங்க பாருங்க, எல்லாரும் இங்க பாருங்க. எழுப்புறா இருங்க.
வந்துருங்கப்பா, மாவட்ட செயலர் வந்துருங்க. வந்துருங்கப்பா. அப்பா திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட நிர்வாகிகள் வாங்கப்பா. வாப்பா வாப்பா. அப்பா திருவள்ளூர் மாவட்ட நிர்வாகிகள் வந்துருங்க.
வாப்பா, வாப்பா, இப்படி வந்து வாங்க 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 வாங்க, கிழக்கு தள்ளுப்பா. அப்பா அப்பா, கிழக்கு மாவட்ட நிர்வாகிகள் வாப்பா. அமைச்சர்கள், பொருளாளர், துணை செயலாளர் வாங்கப்பா. கிழக்கு மாவட்ட நிர்வாகிகள் வாங்க. பிரதாப் பிரதாப் பிரதாப், ஒரு தள்ளு பிரதாப், வெளியூர்ப்பா. போ, இப்ப மேல சொல்றல, கிழக்கு மாவட்டத்துல இருந்து ஆட நீ வேற போ. ஏய், கிழக்கு மாவட்ட நிர்வாகி வாங்கப்பா, போங்கப்பா. ஏய், நீ போயிட்டு இறங்கி நம்ம வேண்டாம். அப்பா, மாவட்ட செயலாளர் இறங்கிடுங்க, மாவட்ட செயலாளர் இறங்கிடுங்க.
பாருங்க, இங்க பாருங்க.
ஏ பாபு, கேமரா பாரு, கேமரா பாருங்க. ஜெகதீஷ் பாரு. ஏய் கணேஷ், நிறைய போட்டோ வந்துட்டு நீ வா.
போதுமா ராஜா, போதுமா? வாங்கம்மா.
அப்பா முடிஞ்சிச்சாப்பா. இந்த பேட்ச் அப்படியே போங்க. இந்த பேட்ச் அப்படியே வெளியே வாங்க. என்ன போறீங்க?
அவசரப்படாத.
அடுத்து வாங்க வாங்க.
என்கிட்ட ரெண்டு இருக்குதுப்பா. என்கிட்ட ரெண்டு இருக்கு.
கில்லி வெளியே
நீ எடுத்துக்கோ.
நம்மை விட்டு மறைந்து இருந்தாலும் என்றைக்கும் நெஞ்சத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒப்பற்ற தலைவர் புரட்சி கலைஞர் கேப்டன் அவருடைய ஆட்சியுடன் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற தேசிய முற்போக்கு திராவிட கழகம் கிழக்கு மாவட்ட கழகத்துடைய செயலாளர், செயல் வீரர், பாசத்துக்குரிய சகோதரர் கில்லி அவருடைய மகள் திருமணத்தை வரவேற்புரை நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்ற எங்களுடைய கழகத்துடைய பொதுச் செயலாளர் திருமதி அன்னியார் அவர்கள் இப்போது மணமக்களை வாழ்த்து வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
ஒரே நிமிஷம், நிலத்தவனா பாசாங்க கொஞ்சம். வாங்க வாங்க மேடம், போதும்.
தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய அனைத்து மாவட்ட கழக செயலாளர்கள், ஒன்றியம், நகரம், பேரூர் மற்றும் LK Sudhish அவர்களுக்கும், பார்த்தசாரதி அவர்களுக்கும், மணமகன் மற்றும் மணமகள் வீட்டார் அவர்களுக்கும், பத்திரிகை நண்பர்களுக்கும், இந்த திருமண விழாவிலே பங்கேற்க வந்திருக்கும் அனைவருக்குமே கேப்டனுடைய ஆசீர்வாதத்துடன் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை நாங்கள் மணமக்களுக்கு தெரிவிச்சுக்கிறோம். இன்றைய மணமக்களாகிய நமது தேனியை விட சுறுசுறுப்பான நமது மாவட்ட செயலாளர் டெல்லி மற்றும் அவரது துணைவியார் அவர்களுடைய மகள் நிவேதா மற்றும் தினேஷ் அவர்கள் 16 செல்வங்களையும் பெற்று பெருவாழ்வு வாழ வேண்டும் என்று கழகத்தின் சார்பாக நான் மனமாற அவர்களை வாழ்த்துகிறேன். நமது மணமக்கள் அவங்கவங்க பெற்றோர்களை உதாரணமாக எடுத்துக்கொண்டாலே போதும், வாழ்க்கையில எல்லா வெற்றிகளையும் பெற்று சீரோடும் சிறப்போடும் ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து நல்ல ஒரு மன புரிதலோடு எல்லா வளங்களையும் பெற்று வாழ வேண்டும் என்று கேப்டனுடைய முழு ஆசீர்வாதம் அவர்களுக்கு என்றைக்கும் இருக்கும் என்று கூறி இந்த திருமண விழாவிலே வந்து பங்கேற்றிருக்க எங்கள் கழகத்தை சேர்ந்த அனைவருக்குமே நான் நன்றி கூறி, நமது தலைவர் எப்பொழுதும் சொல்வது போல, தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா, இயன்றதை செய்வோம் இல்லாதவர்க்கே நமது முரசு வெற்றி முரசு என்று கூறி மணமக்களும் அமோகமாக வாழ்க்கையில சிறப்பாக வாழ வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.